தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் இருக்கிறது மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு 6 நாளில், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணைகிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி 19ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி 16 பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி 23 நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி 24 மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கவலை இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல உச்சபலத்தை அடைகிறார் பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். குரு பார்வை விட்டு விலகினாலும் உங்களுக்கு உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால உங்களுடைய காரியங்களில் வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் வெற்றி, அரசாங்க அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசு துறை சார்ந்தவராகவோ இல்லை அரசியல் துறை சார்ந்தவராகவோ இருந்தால் காரிய வெற்றி ஏற்பட்டு ஒரு பெரிய வெற்றிக்குண்டான அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய எலெக்ஷனில் நிற்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதுவரை காணாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த விருச்சிக ராசியில் தான் நம்ம பாரத பிரதமரும் இருக்கார், பிறந்திருக்காரு. அதனால் அவருக்கு அமோகமான வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துலேருந்து தெரியக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக உங்கள் எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. மொத்தத்தில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றி ஏற்படுகின்ற மாதம் இது. ஆறாம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால கொஞ்சம் கடன் அதிகரிக்கும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆறாம் இடத்து அதிபதியான குரு உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் வராது. கடன் மூலமாக உங்களுடைய வியாபார தொழில் விருத்திக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்திற்குண்டான உங்களுக்கு சாதகமான நாட்கள், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் தரக்கூடிய நாட்கள். 1, 2, 3 இல்லை. அதே சமயம் 19, 20 உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் எல்லா நாளும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரும். 18ஆம் தேதி ராத்திரி 9:54 சந்திராஷ்டம நாட்கள் துவங்கிறது. 18 ராத்திரி 9:54 21ஆம் தேதி விடியற்காலை 7:44 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வெற்றியை தரும், அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில் சந்திரன் வந்துடுவார். சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு காரிய வெற்றி, தடைப்பட்ட பாக்கியங்கள் நடப்பது, திருமண யோகம் கைகூடுவது, குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுவது, பூமி தொடர்பான லாபங்கள் ஏற்படுவது, விவசாயம் சார்ந்த விஷயங்களில் ஏற்றம் கிடைப்பது, பதவி கிடைப்பது, பதவி உயர்வு கிடைப்பது, தொழில் விருத்தி ஏற்படுறது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசிக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக மட்டும்தான் இருக்குமே தவிர நெகட்டிவ் பலன்கள் பெருசாக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் நிறையா நடக்கும். நிறையா திருமணத்துக்கு போவீங்க, நிறையா பேர்த்தோட திருமணத்தில் கல்யாணத்தில் மொய் எழுதிட்டு வருவேள். இதனால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையுமான்னு கேட்டால் வருமானம் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டே இருக்கும். வருமானம் வர வர உங்கள் சேமிப்பு அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும்னு சொன்ன விவசாய நண்பர்கள் தொழில் விருத்தியை அடைவார்கள். சுய தொழில் செய்பவர்கள் தொழில் விருத்தி அடைவார்கள். வியாபாரிகள் வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் சுக்கிரன் 11ஆம் தேதிக்கு மேலே 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்கள் ராசிநாதன் உச்ச செவ்வாயோடு இணைகின்ற பொழுது கலைத்துறை நண்பர்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அனைத்து விதமான யோகங்களையும் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்துக்கு உண்டான பெருமைகளை பேசி மகிழுங்கள். அதே சமயம் பெற்ற தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு சென்று பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு சென்று ஒரு சூர தேங்காய் போட்டுட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதம் எனக்கு ரொம்ப அமோகமாக பண்ணி கொடுப்பா பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மாத கடைசியில் அவருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பண்ணிட்டு வாங்கோ. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு காரிய தடைகள் இருக்காது. அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திடும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.